திருச்சிற்றம்பலம். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி இரண்டாவது திருப்பதிகத்தின் நிறைவு பாடலை சிந்திக்கலாம். அதாவது பத்தாவது பாடலை சிந்திக்கலாம். துடித்த தோள் வலி வாளரக்கந்தனை பிடித்த கை நெறிந்து உற்றன கண்ணெல்லாம் பொடிக்க ஊன்றிய பூந்துருத்தி நகர் படிக்கொள் சேவடி கீழ் நாம் இருப்பதே அப்படின்னு பாடுறாரு. இதில் ராவண பங்கத்தை பற்றி அப்பர் பெருமான் பாடுகிறார். அந்த ராவணன் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, ஆற்றல் மிக்க தோல் வலிமை உடையவராக இருக்கிறார். அதுதான் துடித்த என்றால் ஆற்றல் மிக்க அப்படின்னு பொருள். துடித்த தோல்வலி வாளரக்கன் தனை, என்ன வாள்னா ஒளி வீசுகின்ற ஆற்றலுடைய அந்த அரக்கன் தனை பெருமான் எப்படி நெரிக்கிறாராம், பிடித்த கை நெறிந்து விட்டுனா அவருடைய அந்த கைகள் கைலாயம் மலையை தூக்கி அந்த கைகள் நெறிந்து போகும்படியாக கார் கால் விரல் கொண்டு அழுத்தம் கொடுக்கிறார் பெருமான். அப்படி அழுத்தும் பொழுது அவருடைய கண்ணெல்லாம் பொடிக்க, கண்ணெல்லாம் நீர் அழுத்தும் பொழுது என்ன செய்யும், அந்த வலி வலி தாங்க முடியாமல் அவர் அந்த ராவணனுடைய கண்களிலிருந்து நீர் தழும்பும்படியாக இருக்கிறதாம். பொடிக்க ஒன்று ஏன்னா கண்ணெல்லாம் பொடிக்கனா கண்கள் அந்த ராவணனுடைய கண்களிலிருந்து நீர் ததும்பும்படியாக வைத்து பெருமான் நசுக்குகிறார். அதை கூறுகிறார். நடி பொது பொடிக்க ஊன்றிய பூந்துருத்தி நகர், அந்த பெருமான் வந்து பூந்துருத்தி நகரில் உறைந்திருக்கிறார். அவர் எப்படி இருக்கிறார், நிலத்தில் படிக்கொள்னா நிலத்தில் ஊன்றி பெருமான் வந்து எங்கும் சர்வ வியாபியாக இருக்கும் அந்த பெருமான் இந்த பூந்துருத்தி நகரிலே வந்து உறைந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் இங்கே பாடுறாரு. பூந்துருத்தி நகர் படிக்கொள் சேவடி கீழ், இங்கே வந்து எதற்காக வந்து இங்கே இருக்கிறார் பூந்துருத்தி நகரில் என்றால், இங்கே உள்ள அடியார்களுக்கு அருள் புரிவதற்காகவே பெருமான் வந்து உறைந்திருக்கிறார். அதனால தான் படிகொள் சேவடிக்கீழ்னு பாடுறாரு. பூந்துருத்தி நகர் படிகொள் சேவடிக்கீழ் நாம் இருந்து உய்வு பெறுவோமாக அப்படின்னு பாடுறாரு. அதாவது இந்த திருவடி இன்பம் எப்படிப்பட்டதுங்கிறது தான் பெருமான் ஏற்கனவே நிறைய பாடல்களிலே அருளி அருளி செய்திருக்கிறார். திருவடி திருத்தாண்டகம் அருளி செய்திருக்கிறார். ஐயாறன் அடித்தளம் எப்படிப்பட்ட இன்பம் பயப்பதாக இருக்கிறது அப்படின்னு பாடியிருப்பார் நமது அப்பர் சுவாமிகள். இதை காரைக்கால் அம்மையார் புராணத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அம்மையார் என்ன சொல்வதாக பாடியிருப்பார் சேக்கிழார் பெருமான் அப்படின்னா, பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் அறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவாணி ஆடும்போது உன் அடியின் கீழிருக்க அப்படின்னு பாடுவாராம் காரைக்கால் அம்மையார். அப்படி பெருமானுடைய திருவடி இன்பம் எப்படிப்பட்டதுங்கிறத எல்லாருமே நமக்கு சொல்லிகிட்டே வராங்க. அப்படிப்பட்ட அந்த இன்பம் எப்படிப்பட்டதுன்னு திருமந்திரத்தில் திருமூலர் சொல்கிறாரு. திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும், திருவடி ஞானம் தின் சித்தி முத்தியே அப்படின்னு பாடுறார். இப்போ நமக்கு முத்தி பேர் வேண்டும், நிலைத்த இன்பம் வேண்டும், இந்த துயரலங்கும் இந்த உலகிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் இந்த செம்மையான சேவடிக்கீழ் பெருமானுடைய திருவடியையே நாம் இலக்காக கொண்டு நாம் வழிபட வேண்டும். திருமுறைகளை ஏணியாக கொண்டு நாம் வழிபட வேண்டும். இந்த கருத்தை தான் அப்பர் சுவாமிகள் இந்த பதிகம் முழுவதுமே நமக்கு சொல்லிக்கொண்டே வருகிறார். இந்த செம்மையான இறைவனின் திருவடி, அந்த பூந்துருத்தி நகரிலே உரையும் அந்த பெருமானின் சேவடி எப்படிப்பட்ட இன்பம் உடையதாக இருக்கிறது, அப்போ அந்த பெருமானின் திருவடியில் சேர்ந்து நாம் இன்பம் பெறுவோமாக, உய்வு பெறுவோமாக என்று இந்த பதிகம் முழுவதுமே அப்பர் சுவாமிகள் நமக்கு வழிகாட்டுகிறார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.